வணக்கம், பிக் மாம் குமுதம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது பைத்தங்காயை வச்சு சப்பாத்திக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. முதல்லலாம் காராமணி கூட கிடைக்கும். காராமணியும் பைத்தங்காய் மாதிரியே தாங்க இருக்கும். ஆனால் கொஞ்சம் அது மொத்தமாக இருக்கும். உள்ளே பார்த்தா கொஞ்சம் வெள்ளையாகவும் நடுவில் அந்த முளைச்சி வர இடம், பருப்பு முளைச்சி வர இடத்துல கருப்பாகவும் இருக்கும். அதுதாங்க காராமணி. உங்கள் பக்கத்தில் கிடச்சிதுன்னா அதை கூட வாங்கி செஞ்சு பாருங்கள். இன்னுமே அது அருமையாக இருக்குங்க சப்பாத்திக்கு. நான் இந்த கறி கொஞ்சம் ட்ரையாக பண்ணியிருக்கிறேங்க. உங்களுக்கு கொஞ்சம் இதாக வேணும்னா, கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா லேசாக ஒரு சின்ன ஒரு கால் மூடி தேங்காயை கொஞ்சம் அரைச்சி கூட விட்டுக்கலாங்க. நான் எப்படி தேங்காய் திருவி போட்டிருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் அரைச்சி கூட விட்டுக்கலாம். எனக்கு ட்ரையாக பிடிக்குங்கிறதுனால, வீட்டில் எல்லாத்துக்கும் ட்ரையாக பிடிக்குங்கிறதுனால இப்படி செஞ்சுருக்கேன். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. செவந்து வந்தோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பைத்தங்காயை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் 10 போல் உரித்து வச்சுருக்கிறேங்க. உரித்து அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்தாச்சு, கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு நம்ம பைத்தங்காயை சேர்த்துக்கலாங்க. காராமணி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. காராமணி சேர்த்துக்கலாங்க. பைத்தங்காங்க, சாரி பைத்தங்காய், இது பைத்தங்காய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுங்க. தண்ணி சேர்த்தா தான் வேகும், இல்லைன்னா கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். உப்பும் சேர்த்துக்கிறேங்க. இது காய் அவ்வளோக்கா சுருங்காதுங்க. எவ்வளோ போட்டோமோ அந்தளவுக்கு கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கும். அதனால் எதுக்குமே கொஞ்சம் அரை உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஐடியே முதல்ல உப்பு போட்டோம்னா உப்பு ஜாஸ்தியாக போயிடும். கச்சிதமாகவே போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்து இருக்குங்க. தண்ணி சேர்த்து தட்டு போட்டு மூடிடலாம். அடுப்பை குறைச்சே வச்சிடலாங்க. எந்த குழம்புக்கும் அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சு வேக வைக்கிறது நல்லதுங்க. திடு திடுன்னு எரிஞ்சதுன்னா அடி பிடிச்சாலும் பிடிச்சிரும். அதனால் அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாங்க.
குறைச்சி வச்சுட்டு பாருங்கள், பாதி வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இப்போ நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துறேங்க. சப்பாத்திக்கு மிளகாத்தூள் சேர்த்துனாதாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் கறி மசாலா தூள், வீட்டில் இருக்க மிளகாத்தூள் எது வேணுனாலும் சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த மிளகாத்தூள் ரெசிபி ஒரு தடவை அப்லோட் பண்ணுவோம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எல்லா குழம்புக்கும் இந்த ஒரு மிளகாத்தூளே போட்டுக்கலாங்க. பாருங்கள், காய் வெந்துருச்சுங்க. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் தேங்காய் அதிகமாகவே போடுறேங்க. நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் தேங்காய் போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ சேர்க்குறேன். தேங்காய் பிடிச்சவங்க சேர்த்துக்கலாம், பிடிக்கலைன்னா அதை விட்டுறலாங்க. கொஞ்சம் குழம்பு மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தேங்காயை அரைச்சி கூட சேர்த்துக்குங்க. ஆனால் இந்த காய் சப்பாத்திக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான் நம்ம சப்பாத்திக்கு பைத்தங்காய் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ட்ரையாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கொஞ்சம் மாற்றி கூட செஞ்சுக்கலாம். ஆனால் சப்பாத்திக்கு ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். சாஃப்டாக சப்பாத்தி போட்டு சூடாக கறி வச்சு சாப்பிட்லாங்க. சாப்பிட்டோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி காய் சேர்த்துக்கிறதுல சப்பாத்தி கூட காய் வச்சு சாப்பிட்றதுனால நார் சத்து நமக்கு சேர்ந்துக்குங்க. உடம்புக்கு தேவையான சத்து எல்லாம் சேர்ந்துக்கிறதுனால குழம்பா வைக்காமல் காயாக வச்சு சாப்பிட்டுக்கிறதுங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே இப்படி தாங்க, ஏதாவது ஒரு காய் கறி மாதிரி பண்ணி அதுலேயே சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுக்கிறது. அதுதான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க.